பெற்றோரும் பிள்ளைகளும், இது நமக்கு அவசியமாக ஒன்றாயிருக்கிறது. இந்த நாட்களில் நம்முடைய பிள்ளைகளை உலகத்தின் தீமையிலிருந்து தேவனால் மீட்கப்படவும், சாத்தானுடைய பிடியிலிருந்து பிள்ளைகள் மீட்கப்படவும், மாயையான காரியங்கள் மீட்கப்படவும் நமக்கு அதிக தீவிரமான போதனை அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது, பிள்ளைகளை வஞ்சிக்கிறது, பிள்ளைகளை கெடுக்கிறது, தந்திரமாக ஏமாற்றுகிறது. பிள்ளைகள் மறுபடியும் மறுபடியும் சாத்தானால் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆகவே இன்றைய நாளிலே நாம் பிள்ளைகளுக்கு முன்பாக பெற்றோருடைய பகுதியும் பிள்ளைகளையும் பற்றி பார்க்க போறோம். பிள்ளைகள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று நம்ம பெற்றோராகிய நாம கவனிச்சுட்டு இருக்கணும். தேவன் நம்மை தொடர்ந்து கவனிக்கக்கூடியவராக இருக்கிறார். இயேசுவும் கவனிக்கிறார். இது நல்ல நோக்கம். சாத்தானும் கவனிக்கிறான், தீய நோக்கம், கெடுப்பதற்காக. சாத்தான் தனது தூதர்கள் மூலமாக அநேக வேலைகளை செய்கிறான். வேலையாட்கள் அவனுக்கு இருக்கிறார்கள். தந்திரமான வேலையாட்கள் இருக்கிறார்கள், பொல்லாத வேலையாட்கள் இருக்கிறார்கள். அது வெளியிலிருந்து கொண்டு வருவதை காட்டிலும் உள்ளுக்குள்ளிருந்தே கொண்டு வந்து நம்மளை கெடுக்க முயற்சி பண்ணுகிறான். பிரபஞ்சத்தின் ஒளியின் பிள்ளைகளை காட்டிலும் மன்னிக்க வேண்டும், பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் புத்திசாலிகளாயிருந்து இந்த உலகத்திலே அதிகமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இவைகளை நாம் அறிந்து கொள்வது அவசியம். இந்த பாடத்திலே நாம் பிள்ளைகளுக்கு முன்னாக பெற்றோர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் பிள்ளைகளை பற்றி கொஞ்ச நேரமாக நாம சிறிது நேரமாக பார்க்க போறோம். நம்முடைய பிள்ளைகள் எதன் மேலே நம்பிக்கையா இருக்கிறார்கள், எதை பற்றி அதிகமாய் வைராக்கியமாய் பேசுகிறார்கள் என்று கொஞ்சம் கவனிக்கணும். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் காண்கிறவைகள் குறித்து அதிகமாக பேசுறாங்களா, காணாதவைகளை குறித்து அதிகமாக பேசுறாங்களா? மனம், இருதயம், ஆத்துமா உள்ளான மனிதனை பற்றி அதிகம் பேசுறாங்களா, புறம்பான மனிதனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்களா? எதை குறித்து தானே உங்களுடைய நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது என்பதை பற்றி நாம் கவனித்துக் கொண்டே இருக்கணும். அவர்கள் 1 2 கொரிந்தியர் 4:18 அதை வாசிக்கிறோம். எதிலே அவங்க வைராக்கியமா இருக்காங்க.
மோசேயினுடைய தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல் எப்படி இருந்தது? உலகத்தில் வைராக்கியமாக இருக்காங்களா? படிப்பில் வைராக்கியமாக இருக்காங்களா? வேதவசனம் வாசிக்கிறதுல வைராக்கியமாக இருக்காங்களா? தேவனுடைய பிள்ளைகளுக்காக வளர்ப்பதற்கு பாவத்தை எதிர்க்கிற காரியங்களில் தாவீதை போல தேவனுடைய பிள்ளைகளில் அவமானப்படுகிறார்களே, நிந்தையா இருக்கிறதே என்று யோசிக்கிறாங்களா? இதெல்லாம் கூட நம்ம பார்க்கணும். நம்முடைய பிள்ளைகள் வளர்கிறார்களா என்று நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். எதிலே வளர்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கணும். அப்போ அதை பார்த்து பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை ஊக்கமளிக்க வேண்டியதும் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உற்சாகப்படுத்த வேண்டியதும் அவசியம். எபிரேயர் 11:24-27. நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு தெரிந்தெடுத்துக் கொள்ளுதல் எப்படி இருக்கிறது என்று கவனிக்கிறோமா? மோசேயின் தெரிந்தெடுத்துக் கொள்ளுதல் மேன்மையானதா இருந்ததா? எபிரேயர் 11:24, 25, 26, 27. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனிவரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிகமாக பாக்கியமாக எண்ணினான். அப்படியானால் அவன் வெறுக்கிற அளவுக்கு ஒரு தெரிந்தெடுத்துக் கொள்ளுதல் இருந்திருக்கிறது. கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனால ராஜாவின் கோபத்துக்கு கூட அவன் பயப்படல. சுகமான வாழ்க்கை, பாவ சந்தோஷமான வாழ்க்கை வெறுத்தான். நம்முடைய பிள்ளைகள் இவ்வாறு தெரிந்து கொள்கிறார்களா? நம்முடைய பிள்ளைகள் இப்படி தேவனுடைய காரியங்களுக்கு முதன்மையானதை தெரிந்தெடுத்துக் கொள்கிறார்களா? இல்லை உலகத்தை முதலாவது தெரிந்து கொள்கிறார்களா என்று நாம் பார்க்கணும். இதெல்லாம் நம்ம வளர விட்டுட்டோம்னா பின்பு வந்து நம்ம கதறும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய அந்த சுபாவங்களை நம்ம குமாரனுடைய சாபங்களை இழந்து நிற்போம். அப்ப எதிலே நம்முடைய பிள்ளைகள் வைராக்கியமாக செயல்படுறாங்கன்னு பார்க்கணும். எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 6-11 தேவனுடைய பிள்ளைகள் பாவத்தை பார்க்கும்போது கண்டுகொள்ளாமல் போகிறார்களா? வீட்டிலையும் சரி, மற்றவங்களையும் சரி, சபையிலையும் சரி, இல்லது சீர்படுத்த வேண்டும் அல்லது ஒழுங்குபடுத்த வேண்டும், அல்லது முகம் சுளிக்கிறார்களா, அல்லது இருதயத்தில் வாதிக்கிறார்களா, அல்லது அவங்களை குறித்து சாந்தமாய் போதிக்க விரும்புகிறார்களா என்று நம்ம பார்க்கணும்.
எண்ணாகமம் 25:6-11 வரைக்கும். அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரீயை தன் சகோதரனிடத்தில் அழைத்து கொண்டு வந்தான். அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனாகிய எலியேசரின் மகன் பினெகாஸ் கண்டபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையில் பிடித்து இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவ போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று. அந்த வாதையில் செத்தவர்கள் 24,000 பேர். கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனாகிய எலியேசரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் உண்டான என் உக்கிரகத்தை திருப்பினான். தேவன் அவர் மேல சந்தோஷமா இருக்காரா? நிச்சயமாக. நம்முடைய பிள்ளைகள் இப்படி தேவனுடைய பிள்ளைகள் கெட்டு போகப்படுவதையும் தேவனுடைய பிள்ளைகள் இடறி போவதையும் அழிக்கப்படுவதையும் கண்டும் காணாமல் இருக்கிறார்களா? அல்லது இணைந்து நின்று, நெகேமியா எஸ்றா காலத்திலே சில மக்கள் இணைந்து போகவில்லை, சில மக்கள் இணைந்து வந்தார்கள், அதுபோல இணைந்து வேலை செய்கிறார்களா என்று நம்ம கவனிக்கணும். நாம் அவர்களை சுத்திகரிப்பதற்காக தேவனுடைய வார்த்தை போதிக்கப்படுவதை நாம் கவனமாய் செயல்பார்க்கணும். அப்போ தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்களை, செயல்படுகிறவர்களை தேவன் பாராட்டுகிறாரா? நிச்சயமாக. பினெகாஸ் செய்ததை பற்றி கர்த்தர் என்ன சொல்றாரு? சங்கீதம் 106:28-31 வரைக்கும். அவர்கள் பாகால் பேயோரை பற்றி கொண்டு ஜீவன் இல்லாதவைகளுக்கிட்ட பலிகளை புசித்து தங்கள் கிரியைகளினால் அவருக்கு கோபம் மூட்டினார்கள். ஆகையினால் வாதை அவர்களுக்குள் புகுந்தது. பினெகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான், அதனால் வாதை நிறுத்தப்பட்டது. அவன் என்ன செய்தான் சொல்றாருங்க? நியாயம் செய்தான். தலைமுறை தலைமுறையாக அது என்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்படி நாம நம்முடைய பிள்ளைகள் யோசிக்கிறாங்களா? தேவனுடைய பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கிற மக்களை வார்த்தைகளை கொண்டு எதிர்க்கிற பிள்ளைகளாக, வாயடைக்கிற பிள்ளைகளாக பிள்ளைகள் வளர்கிறார்களா? தேவனுடைய வார்த்தை அவங்களுக்கு வேணும். அப்பதான் முடியும். தேவனுடைய வார்த்தை இல்லைன்னா பூமிக்குரிய யுத்தம் அல்லவே. அப்ப ஆவிக்குரிய யுத்தம் தான் மேன்மையானது. பாருங்கள், பூமிக்குரிய யுத்தம் நம்மளை தோல்வியுறச் செய்யும், மாம்சத்தின்படி போரிட வைத்துவிடும். சாத்தான் நம்மை கெடுத்து விடுவான்.
ஆவிக்குரிய யுத்தம். பழைய ஏற்பாட்டிலே சில பூமிக்குரிய யுத்தம் அநேக இடங்களில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நமக்கு அப்படி அல்ல. சகல இஸ்ரவேலை காட்டிலும் தாவீதின் செயல் எவ்வளவு பெரிதாயிருந்தது, மேம்பட்டதாயிருந்தது. பாருங்கள், எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, நாமளும் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு இல்லை. எல்லோரும் எழுந்து நிற்கலையே, நாமே எழுந்து நிற்கணும் அப்படி இல்லை. நம்முடைய மனது என்ன சொல்லுகிறது? தேவனுடைய பிள்ளைகளை நிந்திப்பதற்கு விருத்த சேதனம் இல்லாத மக்கள் நிந்திப்பதற்கு இடம் கொடுக்கலாமா? தேவனுடைய பிள்ளைகள் இடறுவதற்கு நாம சம்மதிக்கலாமா? தேவனுடைய பிள்ளைகள் வஞ்சிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கலாமா? இவங்களை மாதிரி எழுந்து நிற்க வேண்டாமா? சேர்ந்து தேவனுடைய மனுஷங்களோடு சேர்ந்து கை கோக்க வேண்டாமா? அதை செய்யணும். செய்யும்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊக்கம் அளிக்கணும். தேவனுடைய வார்த்தை கத்துக்கிட்டாதான் அந்த ஊக்கம் நமக்கு அதிகமாக வரும். 1 சாமுவேல் 18:7, அந்த ஸ்திரீகள் ஆடிப்பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாய் பாடினாங்க. இப்போ தாவீதுக்கான ஒரு மேன்மையை தேவன் அங்கே கொடுத்தார். அது ஸ்திரீகள் கொடுத்தாலும் சரி, புருஷர் கொடுத்தாலும் சரி, தேவனால் வந்தது. தாவீது தேவனுடைய பிள்ளைகளுக்காக பாராட்டின வைராக்கியத்திற்காக தேவன் அவரை இந்த மனுஷர்கள் மூலமாக புகழ்ந்து கொண்டிருக்கிறார். அது நம்ம அற்பம் எண்ணலாமா? ஸ்திரீகள் தான் பாடினாங்க, சகோதரர் தான் பாடினாங்கன்னு சொல்லாமா? யார் பாடினா என்ன? தேவன் யாரை கொண்டு எந்த வேலையும் செய்ய முடியும். அது எதற்கெடுத்த அந்த புகழ் தாவீதுக்கு கோலியாத்தை கொன்றதினால், தேவனுடைய பிள்ளைகளுக்கு வந்த நிந்தையை நீக்கினதினாலே. அப்படியான அந்த ஆண்கள்லாம் என்ன செய்றாங்க? வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அவங்க வரல? வரமாட்டாங்க. கிதியோனோட உட்கார்ந்த ஆட்கள் மாதிரி தான் இருப்பாங்க. பாருங்க. அப்படியானா இந்த ஸ்திரீகள் தேவனால் வேலை செய்திருக்கிறாங்க. இல்ல மனுஷங்களை அவங்கள செஞ்சிட்டாங்களா? இவங்க சந்தோஷப்பட்டது போல அவங்களுக்கு ஏன் சந்தோஷம் இல்லை? இந்த ஆண்களுக்கு ஏன் சந்தோஷம் இல்லை? ஏன் அவங்க அதை செய்யக்கூடாதா? அவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சகோதரர்கள் முதற்கொண்டு அவனை தள்ளி விடுறாங்க. இப்ப நிந்தை யார் நீக்குவாங்க? அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமா இருந்தா அவங்க தேவன் அவங்களை எழுப்பியிருப்பாரு. 1 சாமுவேல் 17:24 நாம 32 வரைக்கும் இஸ்ரவேல் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள். எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ ராஜா இருக்காங்க. அப்போ சவுல் ராஜாவா இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான். இவைகளை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவனாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தியை தந்து அவன் தகப்பன் விட்டாருக்கு இஸ்ரவேல் சர்வமானியம் கொடுப்பார் சொன்னார். ராஜா ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். ராஜா அந்த படைகளை ஏவி கர்த்தருடைய நம்பிக்கையிலேயே அவர் போகல, எவனோ வரட்டும்னு யோசிக்கிறார். பாருங்க, அவரை நம்ம குற்றப்படுத்தல, அவர் ஏன் இந்த இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்? சரி, இப்போ 1 சாமுவேல் 17:26 அப்பொழுது தாவீது தன்னண்டையில் நிற்கிறவங்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்னு கேட்கிறார். ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதுக்கு விருத்தசேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்று சொன்னான். முதல்ல அவருக்கு இருந்த வைராக்கியத்தை பாருங்க. ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்காக வைராக்கியம் கொண்டான். இந்த புறஜாதியான் விருத்த சேதனம் இல்லாத இவன் எனக்கு இவன் கர்த்தருடைய பார்வையில எம்மாத்திரம் என்று கேட்டார். மறுபடியும் அவங்க அதே மாதிரி சொன்னாங்க. 27 1 சாமுவேல் 17:27 இவனை கொல்லுகிறவனுக்கு நின்னபடி செய்யப்படும் சொன்னாங்க. அந்த மனுஷனோட பேசிக்கிட்டு இருக்கும்போது மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டார். தாவீதின் மேல ஒரு கோபம் வந்துருச்சு. நீ இங்க என்னதுக்கு வந்த? அந்த கொஞ்சம் ஆடுகளை யார் வசத்துல விட்ட? யுத்தத்தை நான் பார்க்க வந்த? உன் துணிகரமும் இருதயத்தின் அகங்காரத்தை அறிவேன்னு சொன்னார். முற்றிலும் பொய், அவனுடைய பொய்யான தீர்ப்பு பாருங்க. அதுக்காக தாவீது ஒரு கேள்வி கேட்கிறாரு, நான் வந்ததுக்கு முகாந்தாரம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, அப்புறம் அவரோட வழக்கு போடல, அவனை விட்டுட்டார், வேற ஒருத்தர்ட்ட போய் கேட்கிறார். பாருங்க, ஒரு காரியத்தை அறிந்து கொள்வதற்கு செக் பண்ணிக்கணும், என்ன நடக்குது என்ன தெரியாம வந்து உள்ள போட்டு வேலை செய்ய முடியாது இல்லையா, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டார். அப்ப ஜனங்கள் முன்போலவே உத்தரவு சொன்னாங்க. அப்போ தாவீது சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு சவுலின் சமூகத்தில் அறிவித்தாங்க. அப்பொழுது அவரை கூப்பிடுறாரு. 32ஆம் வசனத்துல தாவீது சவுலை பார்த்து சொல்றாரு, இவன் நிமித்தம் ஒருவனும் இருதயம் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னார். அப்போ அவன் வந்து பெலிஸ்தன் அவனை பரியாசம் பண்றான் 42ல இருந்து 44 வரைக்கும். ஆனா தாவீது வருவதற்கும் அந்த பெலிஸ்தன் வருவதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் இருக்கு? 45 வசனத்துல நானும் பாருங்க, அவர் சொல்றாரு, அதற்கு தாவீது பெலிஸ்தன் நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் இடத்துல வருகிறாய். அதுதான் அவனுடைய பலம். யார் பலம்? பெலிஸ்தனுடைய பலம். நானும் நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் அதிகாரத்தினாலே உங்ககிட்ட வருகிறேன்னு சொன்னார். அவருடைய பலத்திலையா? இல்ல. நம்முடைய பிள்ளைகள் இப்படி வைராக்கியமா இருக்கிறார்களா?
தேவனுடைய பிள்ளைகளை அழிக்கிற இடர பண்ணுகிற மக்களை குறித்து அவர்கள் வைராக்கியம் காட்டக்கூடிய பிள்ளைகளா இருக்காரா? இன்னும் பாருங்க, அவன் தைரியமா சொன்னான் தேவனுக்குடைய அதிகாரத்துல. அப்போ 46 வசனம் 17-46, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார், நான் உன்னை கொன்று இந்த தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாம் அறிந்து கொள்வாங்கன்னு சொன்னார். இன்னும் ஒரு காரியத்தை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை என் கையில் ஒப்புக் கொடுப்பார்னு சொன்னார் என்றான். இப்போ ஓடி அந்த காரியம் சரியா இருந்துச்சா? 49 வசனத்துல அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனியில வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியில் பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினாலே அவன் தரையில மோங்குப்புற விழுந்தான். விதமாய் தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. ஓடி அவன் மேல் நின்று பட்டயத்தை எடுத்து உரையில உருவி அவனை கொன்று அதனாலே தலையை வெட்டி போட்டான். வீரன் செத்து போனான் என்று எல்லாம் செய்தாங்க, ஓடி போயிட்டான். நம்ம பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகளுக்காக வாதிக்கிற பிள்ளைகளாகவும் பரிதவிக்கிற பிள்ளைகளாகவும் நாம் வளர்க்கிறோமா? அவங்க இப்படிப்பட்டதை தெரிந்து கொள்றாங்களா? இப்படி வாழ்றாங்களா? தேவனுக்காக பினெகாசை போல, தாவீதை போல, யோசேப்பை போல வாழ்கிற பிள்ளைகளாக இருக்கிறாங்களா? கவனித்துக் கொண்டே இருங்கள். அதற்கு முன்னதாக இப்படிலாம் வளர்க்கணும்னா ஈசாய் எப்படி தாவீதை வளர்த்திருப்பார்? அப்ப அவங்கெல்லாம் என்னாச்சு? அவங்க என்ன யோசிக்கிறாங்க பாருங்க. இப்ப வளர்ச்சி என்பது ஒரே மாதிரி இருக்கிறது, தெரிந்தெடுத்துக் கொள்ளுதல் நம்மை சார்ந்ததா இருக்கிறது. யார் ஒருவர் காதுள்ளவங்களா இருக்கிறாங்களோ அவங்க இப்படிப்பட்ட வேலையை செய்றாங்க. யாரு மந்தமா காதால கேட்கிறாங்களோ அவங்க பயந்து நிற்கிறாங்க. நீங்களும் நானும் எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருக்க போறோம்? ஒரு காதுள்ள பிள்ளைங்களா இருக்கிறோமா? கேட்டா நிறைவேற்றுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? தேவனுடைய காரியங்களை நாம வைராக்கியம் உள்ள பிள்ளைகளா இருக்கோமா? தேவனுடைய பிள்ளைகள் யாராவது கொல்லப்படுவதையோ அழிக்கப்படுவதையோ பார்த்துக்கிட்டு இருக்கோமா? நிச்சயமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு மாம்ச ரீதியான யுத்தம் இல்லை, ஆனா வசன ரீதியாக நாம் போராட வேண்டாமா? எதிர்த்து நிக்கணும். ஓநாய்களை கண்டு ஓட விரட்டணும். வாயை அடக்கி வைக்கிற அளவுக்கு சமத்தான பிள்ளைகளா நம்முடைய பிள்ளைகள் வளர்றாங்களா? தாவீது எவ்வளவு மேன்மை, தேவன் எவ்வளவு மேன்மை கொடுத்திருக்காரு பாருங்க. சவுலுடைய ராஜ்யத்திலே தாவீதை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். அவன் ராஜாவா இருந்தபோது கூட மேன்மை இவனுக்கு கொடுத்தார். ஆச்சரியம் இல்லையா? வெக்கம்.
அப்ப தேவன் தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆனாலும் மேன்மையை தாவீது கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் ரொம்ப பிடித்தமான சம்பவம். தாவீதினுடைய சவுலுடைய உதாரணங்கள்ல தாவீதினுடைய செயல்கள் மிக அருமையாய் இருக்கிறது. பாருங்கள், இன்றும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் இருக்கிறோம், ஆனால் இல்லாதிருப்போம். தாவீதை போன்ற மக்களை தேவனால் எழுப்ப முடியும். நீங்களும் நானும் தாவீதை போன்றிருக்கிறோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமான பெற்றோரே, பிள்ளைகளே, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பெற்றோராய் வாழ்வது எப்படி, அதற்கான சில உதாரணங்களை வரும் பாடங்களில் பார்ப்போம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நாம் தொடர்ந்து ஜெபத்திலே தரித்திருப்போம். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நாங்கள் அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டபடியினால் அவருக்காகவே வாழ எங்களை தகுதிப்படுத்தும். அநீதிகளை பொறுத்து கொள்ளாதிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அநியாயமாய் நடக்கிற காரியங்களை கண்டும் காணாமல் இல்லாதபடி பினகாசை போன்ற, தாவீதை போன்ற எழும்பக்கூடிய பிள்ளைகளை எங்களுக்கு தார். மக்களை இடர் பண்ணுகிற, வஞ்சிக்கிற பிள்ளைகளை சத்தியத்தின் மூலமாக வாயை அடைக்க பண்ண என்னுடைய ஆண்டவராகிய இயேசுவை போல எதிர்க்க பலன் தாரும். பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட வைராக்கியத்தை தாரும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியமாக எழுந்து நிற்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.